கௌமாரி அம்மன். கௌமாரி அம்மன் முருகனின் அம்சம். மிகுந்த அழகுடையவள், வீரத்துக்கும் குறைவில்லாதவள். இவள் அங்ககாரத்தின் நாயகி. இவளுக்கு வாகனம் மயில். பக்தர்களின் குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்வதில் இவளுக்கு முதலிடம். பனிரெண்டு கரங்கள் கொண்டவள். அதில் வில், அம்பு, பாசம், அங்குசம், பரசு, தண்டம், தாமரை, வேல், கத்தி, கேடயம், அபயம், வரதம் தரித்தவள். அடியாருக்கு வரங்களை வாரி வழங்குவதால் சிவந்த கரங்களை கொண்டவள். முருகனைப் போன்ற இவளுக்கும் ஆறுமுகம். இவள் நமது உடலில் ஓடும் இரத்தத்திற்கு அதிபதி. இவள் சஷ்டி தேவியாகும். மந்தையிலிருந்து தனியே பிரிந்து சென்ற பசு ஒன்றின் காலிடறி அங்கிருந்த கல்லிலிருந்து ரத்தம் கசிந்தது. அதை கண்ட பசு தன் பால் சொரிந்து தன் கால்பட்ட காயத்தை போக்கியது. அன்றிலிருந்து அக்கல்லுக்கு பால் சொரிவதை வழக்கமாக கொண்டது பசு. பால் குறைவதைக் கண்ட பசுவிற்கு சொந்தமானவன் மேய்ச்சல்காரனை கேட்க, மேய்ச்சல்காரன் பசுவை கண்காணிக்க, பசு கல்லுக்கு பால் சொரிவதைக் கண்டு பசுவின் சொந்தக்காரருக்கு சொல்ல ஊரே திரண்டு வந்து அந்த அதிசயத்தை காண பால் பசு பால் சொரிந்த கல்லை பெயர்க்க முற்பட்ட போது தான் கௌமாரி எனவும் தான் சுயம்புவாய் இங்கு அவதரித்துள்ளதாகவும் தனக்கு இங்கொரு கோவில் கட்ட வேண்டுமென பணித்ததாகவும் சொல்லப்படுவதுண்டு. பாண்டிய மன்னன் ஒருவன் தான் செய்த பாவத்தால் பார்க்கும் திறனை இழந்தான். தன் செயலுக்கு மனம் வருந்தி சிவனை வேண்ட மன்னன் கனவில் தோன்றிய இறைவன் இன்றைய வீரபாண்டி தலங்கள் இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டி, நீ வைகை கரை ஓரமாக சென்று நிம்பா அரண்யத்தில் முருகன் அம்சம் பெற்ற கௌமாரி தவம் இயற்றுகிறாள். அங்கு சென்று அவளை வணங்கு, அவள் அருளால் உனக்கு பார்க்கும் திறன் கிடைக்கும் என கூறி மறைந்தார். கௌமாரியை வணங்கிய பாண்டிய மன்னன் ஒரு கண்ணையும் கௌமாரி கட்டளையின்படி திருக்கண்ணீஸ்வரமுடையவரை வணங்கி மறு கண்ணையும் பெற்றார். அன்றிலிருந்து அங்கிருந்த சிவனுக்கு திருக்கண்ணீஸ்வரர் என்று பெயர் உண்டானது. இதற்கு கைமாறாக சிவனுக்கு பெரிய கோவிலும் கௌமாரிக்கு சிறிய கோவில் ஒன்றை எழுப்பி வணங்கி வந்தான். அதனாலேயே இவ்வூருக்கு வீரபாண்டி என காலப்போக்கில் மாறிப்போனது. வீரபாண்டியில் உள்ள கன்னீஸ்வரமுடையார் கோவில் கௌமாரி பார்க்கும் திசையில் அமைந்துள்ளது. ஒரு முறை கௌமாரி அம்மன் அசுரனை கொல்ல வேண்டி வைகை நதிக்கரையோரம் இருந்த அடர்ந்த காட்டுக்குள் தவம் இருந்தாள். அதை அறிந்த அந்த அசுரன் அம்பாளை கடத்தி செல்லும் நோக்கோடு அன்னையை நெருங்கினான். அதை அறிந்த அன்னை தன் அருகிலிருந்த தர்பை புல்லை எடுத்து அசுரனை நோக்கி வீச அசுரன் இரண்டாக பிளக்கப்பட்டு இறந்தான். இவளை வழிபடுவதால் இளமை அழகோடு செல்வமும் சேரும், குழந்தை பாக்கியம் கிட்டும், கண் பார்வை தெளிவு பெறும், பார்வை குறைபாடு நீங்கும், கண்கட்டி உட்பட அனைத்து விதமான கண் நோய்களும் தீரும். கௌமாரியினை நிந்தித்தால் நமது வீட்டில் உள்ள பசுக்களுக்கு கோமாரி நோய் உண்டாகும். இவளுக்கு தேவசேனா என்ற மற்றொரு பெயரும் உண்டு.
எலுமிச்சை தேங்காய் சாதம் இவளுக்கு நெய்வேத்தியம். கௌமாரியின் மூல மந்திரம்: ஓம் சிக்கித்வஜாய வித்மஹே வஜ்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ கௌமாரி பிரச்சோதயாத். மயில் வடிவம் பொறித்த கொடியை உடையவளும் மயில் வடிவம் பொறித்த கொடியை உடையவளும் வஜ்ரம் சக்தி ஆகிய ஆயுதங்களை ஏந்தியவளுமான கௌமாரி தேவியை தியானிக்கிறேன். அவள் என் முன்னே வந்து வெற்றியையும் பாதுகாப்பையும் அருள்வாளாக.